தலைப்பு செய்திகள்.
பொறுப்புக்கூறலுக்கான அர்த்தமுள்ள நகர்வுகளை அனுர அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம். முல்லைத்தீவு இளைஞன் படுகொலை, 4 இராணுவத்தினருக்கு விளக்கமறியல் நீடிப்பு. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் போராட்டம். நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை. உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனத்தால் இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. பின்னோக்கிச் செல்கிறது இந்தியா, ராகுல் விமர்சனம்.
இனி விரிவான செய்திகள்.
ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டது முதல் நல்லிணக்கம் தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க பலமுறை பேசியிருந்தார். ஆனால் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆசனங்களை தம்வசம் வைத்திருக்கும் அவரது அரசாங்கம் யுத்த காலத்தில் இடம்பெற்ற குற்றங்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை வெளிக்காட்டும் வகையில் எந்த ஒரு நகர்வையும் மேற்கொள்ளவில்லை. இந்நிலையில் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் நாட்டிற்குள் பிரவேசிப்பதற்கும் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மற்றும் சாட்சியங்களை சந்திப்பதற்கும் அரசாங்கம் இடமளிக்க வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் திகதி ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ள நிலையில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைவரம் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் இது குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, இலங்கையின் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் மிக மோசமான சர்வதேச குற்றங்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் நம்பகரமான உள்ளக பொறுப்புக்கூறல் பொறிமுறை எதுவும் அமுலில் இல்லாத நிலையில் நீதியை அடைந்து கொள்வதற்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழிகாட்டுவதற்கும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரின் போது இலங்கை விடயத்தில் பேரவைக்கும் ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் அலுவலகத்திற்கும் வழங்கப்பட்டிருக்கும் ஆணை மேலும் 2 வருடங்களுக்கு புதுப்பிக்கப்பட வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முத்தியன்காடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட 32 வயதுடைய நபரின் மரணம் தொடர்பாக சார்ஜென்ட் உட்பட 4 இராணுவ வீரர்களின் விளக்கமறியல் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் உள்ள இராணுவ முகாமுக்குள் இரும்பு துண்டுகளை சேகரிக்க ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதி சென்றதாக கூறப்படும் எதிரிமான சிங்கம் கபில்ராஜ் என்பவரின் மரணம் தொடர்பான வழக்கிலேயே இந்த 4 இராணுவ வீரர்களின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இராணுவ வீரர்களை அவர் கண்டதும் முகாமிலிருந்து அந்த இளைஞன் தப்பிச் சென்றதாகவும் பின்னர் அவரது உடல் அருகிலுள்ள குளத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் முல்லைத்தீவு நீதவான் SH மாருஸ் முன்னிலையில் செவ்வாய்க்கிழமை ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் அவர்கள் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அடையாள அணிவகுப்புக்கும் உட்படுத்தப்பட்டனர். அதில் இருவர் சாட்சிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
ஒப்புக்கொள்ளப்பட்ட MCA கொடுப்பனவை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அடங்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் நேற்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டது. நாடு முழுவதும் உள்ள அரச பல்கலைக்கழகங்கள் நேற்று இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தியமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதன்போது நீக்கிவிடப்பட்ட 20% உடனடியாக வழங்கு, அதிகரிக்கப்பட்ட இடர்கடனை உடனடியாக வழங்கு, மக்களாட்சி அரசாங்கம் பேச்சுவார்த்தையை தவிர்த்து வருகின்றது, அதிகரிக்கப்பட்ட வரவு செலவு முன்மொழிவுகளுக்கு பல்கலைக்கழகங்கள் தகுதி இல்லையோ என்ற கோரிக்கைகள் இதன்போது முன்வைக்கப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் ஊடகவியலாளர்கள் நேற்று பல கேள்விகளை கேட்டுள்ளனர். இதற்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி, தற்போதைய அரசியல் நிலைமை மிகவும் கவலை அளிக்கின்றது. நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை. நீங்கள் என்னிடம் கேட்பதை விட வீதியில் செல்பவர்கள், பஸ் தரிப்பிடத்தில் உள்ளவர்களிடம் கேட்டு பார்த்தால் அது தெரியும். நான் அரசியல்வாதி என்பதால் நான் சொல்வது பக்கசார்பாக அமையலாம். அதனால் சாதாரண மக்களிடம் கேட்டு பாருங்கள். தற்போதைய அரசாங்கத்தை பற்றி அவர்கள் கூறுவார்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் நான் 35 வருடங்கள் பாராளுமன்றத்தில் இருந்திருக்கின்றேன். தற்போதைய அரசாங்கத்திற்கும் பாராளுமன்றத்தில் அதிக அதிகாரம் இருப்பதால் எதிர்க்கட்சி நிச்சயமாக நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் தோல்வியடையும். ஆனால் ஒரு விவாதத்தை நடத்துவதன் மூலம் இதன் உண்மை தன்மையை ஆராயலாம். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுடன் மட்டுமல்லாமல் வேறு தரப்பினரும் பேச்சுவார்த்தைகளில் தான் ஈடுபட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கருத்து தெரிவித்துள்ளார். உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனம் ஏற்பாடு செய்யும் எந்த ஒரு நிகழ்விற்கும் அனுசரணை வழங்குவதற்கோ அல்லது எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பதவியை வகிப்பதற்கோ இலங்கை ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் அமுலாகும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு விதிகளின்படி இலங்கை ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனம் செயற்படவில்லை என அறிக்கையொன்றை வெளியிட்டு WADA தெரிவித்துள்ளது. உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு அமைப்பின் சுயாதீன இணக்கம் மறு ஆய்வு குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் கண்காணிக்கப்பட வேண்டிய நாடுகளின் பட்டியலில் இலங்கை சேர்க்கப்பட்டது. இருப்பினும் ஜூன் மாதம் 29ஆம் திகதி கண்காணிப்பு காலம் முடிவடையும் வரை உலக சட்ட அமைப்பில் தேவையான திருத்தங்களை செய்ய இலங்கை தவறிவிட்டதாக தனது அறிக்கையில் அது தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக நாட்டின் ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனத்தை உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனத்துடன் இணங்காத ஒரு நிறுவனமாக பெயரிட அவர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதன் விளைவாக உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட திட்டங்களில் இலங்கை பங்கேற்க அனுமதிக்கப்படாததுடன் நிதியுதவியும் தற்காலிகமாக நிறுத்தப்படும். மேலும் இலங்கை ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனம் உலக சட்ட அமைப்பில் தேவையான திருத்தங்களை ஒரு வருடத்திற்கும் மேலாக தாமதப்படுத்தினால் பிராந்திய, கண்ட அல்லது உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளிலும் ஒலிம்பிக் போட்டிகள் உட்பட பல முக்கிய போட்டிகளிலும் சிங்க கொடியின் கீழ் போட்டியிட இலங்கைக்கு வாய்ப்பு கிடைக்காது.
பிரிட்டனில் இந்தியாவை சேர்ந்த 2 முதிய சீக்கியர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி வால்வர் ஹாம்டன் ரயில் நிலையத்திற்கு வெளியே 3 இளைஞர்கள் 2 சீக்கியர்களை தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்தின் வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் பரவலாகி வருகின்றன. அதில் பாதிக்கப்பட்டவர்கள் தரையில் கிடப்பதையும் தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவர் அவர்களை உதைப்பதையும் இரு சீக்கியர்களின் அகற்றப்பட்ட தலைப்பாகைகள் தரையில் கிடப்பதையும் காண முடிகின்றது. சம்பவ இடத்திலிருந்து 3 இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆனால் பின்னர் அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தானின் மேற்கு ஹெராத் மாகாணத்தில் ஒரு பயணிகள் பேருந்து லாரி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதி தீப்பிடித்து எரிந்ததில் 17 குழந்தைகள் உட்பட 71 பேர் உயிரிழந்துள்ளனர். ஈரானிலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஆப்கானிஸ்தானியர்களை ஏற்றிக்கொண்டு எல்லையை கடந்து காபூலை நோக்கி பயணித்த பேருந்தே விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தில் பயணித்த அனைத்து பயணிகளும் இஸ்லாம் காலாவில் வாகனத்தில் ஏறிய புலம்பெயர்ந்தோர் என்று அம்மாகாண அரசு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பேருந்து விபத்துக்குள்ளாகி தீப்பிடித்து எரியும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மசோதாக்கள் இந்தியா பின்னோக்கி சென்று கொண்டிருப்பதை குறிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். அமைச்சர்கள், முதல்வர்கள், பிரதமரோ தொடர்ச்சியாக 30 நாட்கள் வரையில் காவலில் வைக்கப்பட்டால் 31வது நாளில் அவர்கள் தன்னிச்சையாகவே பதவி நீக்கம் செய்யப்படும் மசோதா நாடாளுமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இத்துடன் சூதாட்டத்திற்கான தடை விதிக்கும் மசோதா உள்ளிட்ட இரு மசோதாக்களையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தாக்கல் செய்துள்ளார். இதற்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டுள்ளனர். மசோதாவை முன்மொழியும் போது அமித் ஷா மீது மசோதாவின் நகலை குப்பையாக தூக்கி வீசி எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர். எனினும் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மசோதாவை அமித் ஷா தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பாக நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களுடன் ராகுல் காந்தி பேசியதாவது: மன்னர் தான் விரும்பும் யாரையும் நீக்கும் இடைக்காலத்திற்கு பின்னோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இதனால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நபர் என்ற முறையே சீர்குலைக்கப்படும். அவருக்கு உங்களை பிடிக்கவில்லை என்றால் அமுலாக்கல் துறையை ஏவி உங்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைப்பார். பின்னர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நபர் 30 நாட்களில் பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார் என குறிப்பிட்டார்.
வரலாற்றில் இன்று.
1920 சபாபதி ஓய்வு பெற்றதை அடுத்து கனகசபை இலங்கை சட்டவாக்க பேரவைக்கு தமிழ் பிரதிநிதியாக தெரிவானார். 1911 லியனார்டோ டாவின்சியின் மொனாலிசா ஓவியம் பாரிஸின் இலூவா அருங்காட்சியகத்திலிருந்து திருடப்பட்டது.
1983 பிலிப்பைன் எதிர்க்கட்சி தலைவர் பெனினோ அக்கினினோ மணிலாவில் கொலை செய்யப்பட்டார். 1991 சோவியத் தலைவர் மிக்கைல் கொர்பசோவ் மீதான ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி தோல்வியடைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.